இன்னைக்கு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், தமிழ்நாட்டினுடைய மூத்த தலைவர் சிதம்பரம் ஐயாவுடைய பையன் கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு, மோடி எல்லாம் எதிர்க்க முடியாதுங்க, யாருனாலையும் மோடி எதிர்க்க முடியாது. பத்திரிகை கேட்கிறார், ஏங்க ராகுல் காந்தினால எதிர்க்க முடியுமா? ராகுல் காந்தினாலே எதிர்க்க முடியாது. என்னங்க பேசுறேன்? ஏதோ ஒரு நேரத்துல தப்பி தவறி உண்மையை சொல்லிட்டார். என்ன ஆச்சுன்னா, காங்கிரஸ்காரங்க கார்த்தி சிதம்பரத்துக்கு இன்னைக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறான். எப்படி நீ அப்படி சொல்லலாம், விளக்கம் கொடு. என்னை காங்கிரஸ் இருக்கக்கூடிய தலைவர்களை ஒப்புக்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். மோடி அவர்களை எதிர்ப்பதற்கு யாருமே இல்லை. ராகுல் காந்தி என்கின்ற ராகுல் காந்தி ஐயா பாத்தீங்கன்னா ஐயா, அவரு உதயநிதி ஸ்டாலின் ஒரே மாதிரி. உதயநிதி ஸ்டாலின் ஐயாவை அஞ்சு வருஷம் லான்ச் பண்ணாங்க. லான்ச் சந்தானத்தோட நடிக்க வச்சாங்க. ஆனா உதயநிதி ஸ்டாலினோட சந்தானம் நல்லா நடிச்சார். நம்ம சந்தானத்தை போய் பார்க்கிறப்ப கூட உதயநிதி ஸ்டாலினை பாப்பமான்னு நடிக்க வச்சாங்க. பெரிய பெரிய நடிகைகள் கூட எல்லாம் நடிக்க வச்சாங்க, எப்படியாச்சும் டேக் ஆஃப் பண்ணலாம். அப்புறம் தயாரிப்பாளரா பண்ணாங்க. ஏதேதோ பண்ணி கடைசியாக விளையாட்டுத்துறை அமைச்சரா பண்ணிருக்காங்க. சோ உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் லான்ச்சா பண்ணாங்க. அதே மாதிரி இந்தியால ராகுல் காந்தியும் பதினேழு முறை லான்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஒரு தேர்தலும் ஐயா ராகுல் காந்தி இளைஞருங்கிறாங்க, ஒத்துக்கிறீங்களா? இளைஞர்களுடைய எதிர்காலமே, இளைஞர்களுடைய விடிவெள்ளியே தலைவர் ராகுல் காந்திங்கிறார். ராகுல் காந்தி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் ஒரே வயசு, புரிஞ்சு? ராகுல் காந்தி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் ஒரே வயசு. அமித்ஷா எங்கே இருக்கின்றார், ராகுல் காந்தி எங்கே இருக்கின்றார்? ஒரே வயசுல ரெண்டு பேர் எங்க இருக்காங்க பாருங்க. இவங்க லான்ச்சா பண்றாங்க, டி ஷர்ட்டா போடுறாங்க, ஜீன்ஸா போட வைக்கிறாங்க. ராகுல் காந்திக்கு லான்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஐயா, இந்த முறை ராகுல் காந்தி அவர்களுக்கு பதினெட்டாவது லான்ச் நடக்க இருக்கு. எத்தனை முறை லான்ச் பண்ணாலும் அந்த ராக்கெட் ஃபெயிலியர் தாங்க ஐயா, டேக் ஆஃபே ஆகல. டேக் ஆஃப் ஆகி சந்திர மண்டலத்திலே சந்திராயன் மூன்றாக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்த முறை உங்களுடைய ஆதரவு அளித்து நானூத்தி ஐம்பது எம்பிக்களோடு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு நீங்கள் எல்லோரும் இருக்க வேண்டும், அவருடன் நிற்க வேண்டும், நடக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து சரித்திர புகழ்மிக்க இந்த பர்கூர் தொகுதியில இந்த அற்புதமான யாத்திரை நடப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகுந்த தலைவர், பர்கூர் சொந்தக்காரர், ஊர்ல பெரிய பாரம்பரியமான குடும்பம், தாத்தா வந்து ஜில்லா போர்டுடைய தலைவர், அப்பா இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பஞ்சாயத்து தலைவர். இன்னைக்கு பையன் பாரதிய ஜனதா கட்சியை வளர்க்க வேண்டும் என்று ஆர்வமோடு வேலை செய்யக்கூடிய அண்ணன் சிவபிரகாஷ் அவர்களே.